எனினிய சகாக்களே, இதனோட புது project Kawasaki K B hundred R T C ரீபில்ட்டாக. இதில் நான் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயுமே சப் அசம்பிளிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சாப்டர் எயிட் இன்ஜின் டிஸ்மேண்ட்லிங். அதில் பார்ட் டூவில் இருக்கும் clutch assembly, cylinder head assembly எல்லாமே கலத்துறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுதான் இந்த bike ஓட சிலிண்டர் ஹெட். இதுக்கு வந்து நாலு பன்னெண்டாம் நம்பர் நட்டை வச்சு லாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து சாக்கெட் டைப் இல்லைனா டி டைப் டூல் தேவைப்படும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக நான் வந்து அன்றைக்கி ஸ்பார்க் ப்ளக் கலத்துற சாக்கெட் எடுத்துகிட்டு வரல, அதனால் டேரெக்டாக சிலிண்டர் ஹெட்டை கலத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிக்கோங்க எல்லா நட்டையுமே. அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் பேட்டர்னில் அப்படியே கலத்த ஆரம்பிங்க. அப்புறம் suzuki bike இல் நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ப்ராஜெக்டில் பார்க்கும்போது என்னென்னா, இந்த சிலிண்டர் ஹெட்டில் ஒரு நார்மல் டைப் வாஷர், அப்புறம் ஸ்ப்ரிங் வாஷர், அப்புறம் இந்த நட்டு வரும். ஆனால் இதில் டேரெக்டாக நட் அசம்பிளி மட்டும் இருக்குது. இதை கன்ஃபார்ம் பண்ணோம். இதுக்கு முன்னாடி மெக்கானிக் ஏதாவது மிஸ் பண்ணிட்டாங்களா, இல்லைனா ஓனர் ஏதாவது மிஸ் பண்ணிட்டாங்களா என்னென்னு பார்க்கணும். ஏன்னா ஒரிஜினல் அசம்பிளி இப்படி தான் வருமானு ஒரு சின்ன டவுட்டு. அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதை மாட்டுற டைம் அதை கொஞ்சம் பார்த்து மாட்டணும். இதே மாதிரி எல்லா நட்டையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சிலிண்டர் ஹெட்டை ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கு சில டைம் டைட்டாக இருக்கும். டைட்டாக இருந்துச்சுன்னா மரக்கட்டையில் சின்ன கட்டை இல்லைன்னா ஒரு ரப்பர் துணியை வச்சு ஏதாவது இந்த சுத்தியல் வச்சு லைட்டாக தட்டுங்க, ஈஸியாக வந்துடும். இதுதான் மவுண்டிங் ஏரியா, சிலிண்டர் ஹெட்டோட மவுண்டிங் ஏரியா. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேக்கிங் கிட் இருக்கும், மெட்டல் டைப் கேஸ்கெட். இது இது வந்து கம்பஷன் ஏரியா இங்கே தான் நடக்கும். இதில் லீக் எதுவும் ஆகக்கூடாது. அதுவும் இல்லாமல் ரெண்டு பார்ட்ஸை மவுண்ட் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி பேக்கிங் கிட்ஸ் வரும். இதை முடித்ததுக்கப்புறம் சிலிண்டர் பிளாக்கை எடுத்து பார்த்தா எடுக்கவே முடியல சுத்தமாக. ஏன்னா ஃபுல்லாக துரு பிடிச்சி அப்படியே டைட் ஆயிடுச்சு. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, ஆல்ரெடி சிலிண்டர் ஹெட்டில் கலத்தின அந்த ரெண்டு டுவெல் எம்எம் நட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரிவர்ஸ் டைரெக்ஷனில் ரெண்டையுமே போட்டு லாக் பண்ண போகிறோம். இதுதான் லாக் நட் மாதிரி டைட் பண்ணிவிட்டு இதை மொத்தமாக இந்த சிலிண்டர் ஹெட்டோட ஸ்டட்டை மொத்தமாக ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ரெண்டுத்தையும் போட்டுட்டு ஒரு பக்கம் ஸ்பேனர், இன்னொரு பக்கம் இன்னொரு ஸ்பேனர் ரெண்டும் போட்டுட்டு டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு கீழே மட்டும் அப்படியே கலத்த ஆரம்பிச்சிங்கன்னா, உள்ளே சை உள்ளே இருக்கிற சைடை மட்டும் இந்த நட்டை கலத்த ஆரம்பிச்சிங்கன்னா இந்த சிலிண்டரோட ஸ்டட் அப்படியே கலந்து வர ஆரம்பிச்சிடும். இதை ஒவ்வொன்றா அப்படியே எடுத்துகிட்டு இதே ப்ராசஸை, அதாவது ஃபஸ்ட்டு ஒன்றை ரிமூவ் பண்ணி பாருங்கள், அப்புறம் ரெண்டை ரிமூவ் பண்ணுங்கள், அப்புறம் மூணு, அப்படி ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி சிலிண்டர் பிளாக் வருதா லூஸ் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த என்னோடய கேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ரெண்டெண்ணம் எடுத்தேன், ஆனால் அவ்வளோமே வரல. க்ராஸில் எடுக்க பாருங்கள். அதுக்கப்புறம் மூணுனும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ண ஈஸியாக வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ துரு பிடிச்சிருக்கு என்னென்னு. இதுக்குள்ளே ஃபுல்லாக துரு ஏறி இருக்கும், அதனால் எ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் மறுபடியும் க்ளீன் பண்ணி மறுபடியும் போடணும். இப்போ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டட் எடுத்ததுக்கப்புறமே ஈஸியாக வந்துடுச்சு. உள்ளேயுமே லைட்டாக பிஸ்டன் வந்து உங்களுக்கு ஃப்ரிக்ஷன் இருக்கும், அதை வந்து நார்மலாக தள்ளி விட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதை எடுக்கிறதுக்கு டபிள்யூடி ஃபார்ட்டி இல்லைன்னா வேறு ஏதாவது ரஸ்ட் ரிமூவர் கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் அது ரொம்ப டைம் எடுக்கும். இதுனா நம்ம எடுத்துகிட்டு த்ரெட் ஏரியா எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த த்ரெட் ஏரியா. இது ஃபுல்லாகவே ரஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் ஈஸியாக. பண்ணிவிட்டு இதுதான் உள்ளே இருக்கிற கிராங்க்கு, பிஸ்டனு. பிஸ்டனையும் கலத்தி அதோட சைஸ் பார்க்கணும். ஏன்னா ஸ்டாண்டர்டாக இல்லை எத்தனை டைம் போர் பண்ணியிருக்காங்க என்னென்னு தெரியும் நமக்கு. சைடில் இருக்கிற ரெண்டு பிஸ்டன் பின்ஸையுமே ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உள்ளே இருக்கிற பிஸ்டன் பின் அதை லாக் ஸ்டட்டையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு பேரிங் இருக்கும். ஆல்ரெடி நம்ம கலத்தின டூலை வச்சு இந்த மாதிரி சைடு கார்னர்ஸில் அப்படியே தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் அந்த சைடு வந்து நார்மல் கட்டிங் பிளேயர் இல்லைனா நோஸ் பிளேயரை வச்சு இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இங்கேயும் நீங்கள் வேணால் டபிள்யூடி ஃபார்ட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப ஸ்டக்காகி இருக்குது இது. அந்த சிலிண்டர் பிளாக் எடுக்கும்போது அதில் ஒரு சின்ன பேர் எழுதிருந்துச்சு, அது ஏதோ ஒன்று. அது வந்து இதுக்கு முன்னாடி லேத்தில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லேத்தில் இல்லைனா சாரி ரீபோர் பண்ணுறதுக்கு கடையில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக அப்போ ஸ்டாண்டர்ட் சைஸ் இல்லை. இதுதான் அதோட பேரிங் கனெக்டிங் ராடோடது. ஆனால் இது வந்து எத்தனை டைம் போர் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஸ்டாண்டர்ட் இருக்காது அப்படின்னா பாயிண்ட் டூ ஃபைவ் இல்லைனா பாயிண்ட் ஃபைவ் இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம் அதை க்ளீன் பண்ணிவிட்டு. அப்புறம் இதுதான் கிளச் அசம்பிளியோட ஆக்டிவேட்டர் மெக்கானிசம். இது வந்து நைலான் டைப் ஃப்ளாஞ்ச் அதை ஹோல்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு ஸ்க்ரூஸ் வச்சு டைட் பண்ணியிருக்காங்க. நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவரே போதும், ஏன்னா நைலான் தான் வருது மெட்டீரியல் இதில் அந்த ஃப்ளாஞ்ச் ஏரியா. இதை நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லூஸ் பண்ணிவிட்டு அந்த எடுத்துருங்க. அதில் இதில் வந்து பேக்கிங் கிட் வரும் மேக்ஸிமம், ஏன்னா ஆயிலில் எதுவும் லீக் ஆகாமல் இருக்கணும்ல, அதுக்காக வரும். வேறு இதோட மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு bike கில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வேறு மாதிரி இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். suzuki யும் ஆர்எக்ஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு சிமிலராக இருக்குது. இதோட அசம்பிளி கொஞ்சம் கிளச்சு வந்து ரைட் சைடில் வருது, ஆக்டிவேட்டரும் ரைட் சைடில் வருது. இதே ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்லேயும் suzuki யிலும் ஆக்டிவேட்டர் லெஃப்ட் சைடு வருது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எல்லாமே இந்த இதில். ஏன்னா நான் yamaha வும் suzuki யும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த கவாசகி இதுதான் புது ப்ராஜெக்ட். இந்த பேக்கிங் கிட்டையும் எடுத்திங்கன்னா மொத்தமாக முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இதுதான் ஆயில் பம்ப். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்க்ரூஸ் வரும். மேக்ஸிமம் எல்லாம் சேமாக தான் இருக்குது. suzuki க்கும் அதே மாதிரி வரும், ஆனால் லெஃப்ட் சைடில் மவுண்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது கியர் ஷிஃப்டர் பக்கத்தில். இதில் ரைட் சைடாக வச்சுருக்காங்க. ஆர்எக்ஸில் ஃப்ரண்ட்டில் வச்சுருப்பாங்க, ரைட் ஹேண்ட் சைட்லேயே ஃப்ரண்ட்டில். இதையும் எடுத்துட்டோன்னா இந்த பம்ப் அசம்பிளி முடிஞ்சுது. ஆனால் இதெல்லாம் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல, ஏன்னா நிறைய பேர் சைடு ஆயில் யூஸ் பண்ணுறதே இல்லை, டேரெக்டாக பெட்ரோல் போட்டு தான் யூஸ் பண்ணுறோம். இது என்ன ஐட்டம்னே தெரில. ஆனால் கீழே ஒரு சின்ன கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ தான் நான் இந்த கவாசகி டூ ஸ்ட்ரோக்கை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கலத்துறேன். இந்த பிளேட்டையும் கலத்தி அப்புறம் பார்த்துக்கலாம் என்னென்னு. இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மொத்தமாக ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள கேசிங், அதாவது ஆர்ஹெச் சைட் கேசிங்குள்ளே இது இன்னொரு ஒரு கேசிங் மாதிரி இருக்குது. வேறு பைக்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்ட் சைடை எடுத்தோன்னா கிளச் டேரெக்டாக வந்துடும். இதில் அந்த சின்ன மவுண்டிங், ஏன்னா கார்பரேட்டர் யூனிட் அப்புறம் பம்பு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இதெல்லாம் ஆயிலெல்லாம் வர மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு வந்து உங்களுக்கு இம்பேக்ட் டூல் மேக்ஸிமம் தேவைப்படும். ஏன்னா ஃபுல்லாக டைட் பண்ணுறதுக்கு இம்பேக்ட் டூல் தான் வச்சுருப்பாங்க. நார்மல் ஸ்க்ரூ டிரைவர் செட் ஆகாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு இம்பேக்ட் டூலை வச்சு எல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மல் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு கலத்த ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் அடித்து கூட தட்டி கூட கலத்தலாம். ஏன்னா இதுக்கு மொத்தமாக ஸ்க்ரூ கிட் அவைலபிளாக இருக்கா என்னன்னு தெரில, அதையும் பார்க்கணும். ஸ்க்ரூவை பற்றி சொல்லணுன்னா அவுட்டர் சைடு மொத்தம் எல்லாமே சேம் டைப் ஸ்க்ரூ, மொத்தம் ஆறு ஸ்க்ரூ வரும். உள்ளே வர ரெண்டு ஸ்க்ரூ வந்து பெரிய டைப் ஸ்க்ரூ, இதில் ரெண்டு சேம் டைப் இருக்கும். அது வந்து ரெண்டு டைப் ஸ்க்ரூ, மொத்தம் ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு ஸ்க்ரூஸ் வரும். இதுதான் ஸ்க்ரூவோட மவுண்டிங் ஏரியாஸ். இது இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் பெரிய ஸ்க்ரூ வரும், நான் சொன்ன ஸ்க்ரூஸ் அது ரெண்டு. அவுட்டர் சைடு பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஸ்க்ரூ வரும். ஒன்று ரெண்டு இங்கே மூணு நாலு அஞ்சு, அப்புறம் இந்த சைடு ஒன்று ஆறு, மொத்தமாக ஸ்க்ரூஸ் அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் தான் கார்பரேட்டர் கொஞ்சம் பட் ஆகும். இதில் லீக்கை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே ஒரு ஓரிங் வருது. இந்த ஓரிங்கையும் பத்திரமா எடுத்துக்கோங்க, கிடைக்கலனா ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த ரைட் ஹேண்ட் சைட் கேசிங் எடுக்க போகிறோம். இதில் அந்த கிக்கர் அசம்பிளி கிட்ட மட்டும் ஒரு சீல் வருது, அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதை மட்டும் பார்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற ஹோஸை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அதே போல் கிளச் மெக்கானிசம் வரக்கூடிய ஏரியாவில் ஒரு சின்ன புஷ் மாதிரி இருக்குது, அதையும் அப்படியே எடுத்துருங்க. இந்த கிளச் மெக்கானிசம் ஒரு மாதிரி கம்பைண்டாக வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்புறம் இதில் மிச்சம் இருக்கிறது வந்து இந்த இதுதான் அந்த மெக்கானிசம் புஷ் பண்ணுறது, என்கேஜ் டிஸ்என்கேஜ் பண்ணுறது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பால் இருக்குது, இதையும் மிஸ் பண்ணிடாமல் அதிலே வச்சுருங்க, அப்புறம் தேவைப்படும். இதுதான் அந்த உள்ளே இருக்கிற ராடை புஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து கிக்கரோட ஸ்ப்ரிங் மெக்கானிசம். இது வந்து ஒரு மவுண்டிங் சென்டரில் அந்த ஷாஃப்டில் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு மவுண்டிங் இந்த இன்ஜினோட கேஸில் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்ஜின் கேசிங்கில் இருக்கிறத எடுத்து விட்டிங்கன்னா ரீகாயில் ஆயிரும். ரீகாயில் ஆனதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற புஷ்ஷை ரிமூவ் பண்ணுங்கள், நைலான் புஷ்ஷை. அது ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரிங்கை ஒன் சைடாக அப்படியே ரிமூவ் பண்ணி ஈஸியாக அந்த ஸ்ப்ரிங்கை எடுத்துடலாம். இப்போ இந்த சைடு மூவ் ஆயிரும். இதுதான் அந்த ஷாஃப்ட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி தான் மவுண்டிங் வரும். இந்த ஹோலில் ஃபஸ்ட்டு இதை பொசிஷன் பண்ணி இந்த ஸ்ப்ரிங்கை அப்படியே எடுத்து அப்படியே லாக் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த புஷ்ஷை மூவ் ஆகாமல் இருக்கிறது, ஸ்ப்ரிங்கு மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த புஷ்ஷை மாட்டணும். இது முடிஞ்சது. இது முடிச்சதுக்கப்புறம் கிளச் அசம்பிளி போயிடலாம் டேரெக்டாக. கிளச் அசம்பிளி பற்றி சொல்லணுன்னா இதில் வந்து ஆறு எட்டு எம்எம் போல்ட்ஸ் இருக்குது. இதை அப்படியே அதான் ஸ்டார் பேட்டர்னுக்கு இல்லைனா கிறிஸ் கிராஸ் பேட்டர்னில் அப்படியே கலத்த ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் லூஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அப்படியே ரிமூவ் பண்ண ஆரம்பிங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடில் ஸ்ப்ரிங்கை போட்டு லாக் பண்ணுற, ப்ரெஸ் பண் இண்டிவிஜுவலாக ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வருது. suzuki யில் ஸ்ப்ரிங்கை பிடிச்சி இழுத்து லாக் பண்ணுற மாதிரி இருக்குது, அது கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் நம்ம போல்ட்டை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு டைப் மெக்கானிசம் வித்தியாசமாக இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நமக்கு காத்திருக்கு அப்படின்னு. அப்புறம் இந்த ஃபுல் அசம்பிளியை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோன்னா, இந்த பிளேட், அதாவது டாப் பிளேட்டு கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டோன்னா உள்ளே வந்து ஸ்ப்ரிங் அசம்பிளிஸ் இருக்கும், ஆறு ஸ்ப்ரிங்ஸ் இருக்கும். அதையும் நம்ம எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா அப்படியே கிளச் பேஸ்கெட்டை அப்புறம் மொத்த அசம்பிளியை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆறு ஸ்ப்ரிங்கையுமே எடுத்துக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறம் இதில் லைட்டாக ஸ்ப்ளிட் பண்ணுற அந்த டூல் ஒன்று தேவைப்படும். அது இல்லை என்கிட்ட, அதனால் ஜஸ்ட் நோஸ் பிளேயரையும் ஸ்க்ரூ ட்ரைவரும் வச்சு அப்படியே ரிமூவ் பண்ணிட்டேன். லைட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கிளிப்பை மேலே தூக்கி விட்டிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன வாஷர் வரும். இதுக்கப்புறம் இந்த பிளேட்ஸை இந்த இது இதுக்கப்புறம் சைடில் இருக்கிற கிளச் பிளேட்ஸ், ஸ்டீல் பிளேட், அப்புறம் நார்மல் பிளேட்ஸ், அப்புறம் இந்த மெக்கானிசம், அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வாஷர், அதுக்கப்புறம் மெயின் கிளச் பேஸ்கெட், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு ஸ்ப்ரிங்கு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாஷர். இது ஃபுல்லாக தான் கிளச் அசம்பிளியோட பார்ட்ஸு. இது முடித்ததுக்கப்புறமா கியர் ஷிஃப்டர் இருக்குது. அதை நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அது தனியாக அந்த எண்டில் தனியாக நீண்டுகிட்ருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்திங்கன்னா வந்துடும். இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம அடுத்த பார்ட்டில் பார்ப்போம்.